அழகி என்ற கிராமத்தில் வேலன் பார்வதி வசித்து வந்தார்கள். இவர்களுக்கு ராமு, மீரா என்று மகன் மகள் இருந்தார்கள். வேலன் வெளியே சென்றான். அப்போது ஒருவர் வேலனை கூப்பிட்டார்.
தம்பி, நீ முத்து மகன்தானே? உங்க அப்பா இறந்து போறதுக்கு முன்னாடி என்கிட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வாங்கியிருந்தார். உனக்கு தெரியுமா? என்ன கொடுக்கணும்? உனக்கு தெரியாதா? இன்னும் இரண்டு நாள்ல பணத்தை எடுத்து வைப்பா. சரியா? இல்லனா உன் குடும்பத்தோட என் வீட்ல வந்து வேலை செஞ்சு கழிச்சிடு. சரியா?
ஐயா, பணம் வேணும்னா சொல்லுங்க. அதை விட்டுட்டு என் குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசாதீங்க. இன்னும் ரெண்டு நாள்ல உங்க பணத்தை கொடுத்துடுறேன். சரிங்களா, வரேன்.
மனம் உடைந்து வீடு திரும்பினான் வேலன்.
பார்வதி மனசு சரியில்ல, அதனால வெளியே போயிட்டு வரேன். வரதுக்கு நேரமாகும்.
வேலன் வெளியே சென்றான். பார்வதியும் பின்னாலே போனாள். வேலன் ஒரு கல்லில் உட்கார்ந்திருந்தான். பார்வதி அங்கிருந்து வந்தாள்.
எங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க? என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
அதை ஏமா கேக்குற, ராமசாமி இருக்கிறார்ல, அவர்கிட்ட அப்பா கடன் வாங்கி இருக்கிறார் போல, அதை கேட்டு ஒரு மாதிரியா பேசிட்டாரு. அதான் மனசு சரியில்லாம இங்க வந்துட்டேன்.
அப்படியா? எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நிச்சயம் கடவுள் ஏதாவது ஒரு வழி வச்சிருப்பாரு. கவலைப்படாதீங்கள்.
இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது இரண்டு பசங்களும் தேடி வந்தாங்க.
அப்பா அம்மா, நீங்க என்ன பண்றீங்க? ஏன் எங்களை விட்டுட்டு வந்துட்டீங்க அப்பா? இந்த மலையில் ஏறணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசையா இருக்குப்பா. வாங்கப்பா, ஏறி பார்க்கலாம்.
மறுக்க முடியாத வேலன் சரி என்று சொல்லிவிட்டு மழையில் ஏறி சென்றார்கள். அப்பொழுது மழையில் உட்கார்ந்திருந்தார்கள். அப்போது பசியுடன் புலி வந்து கொண்டிருந்தது. நான்கு பேரையும் சாப்பிட பாய்ந்தது. நாலு பேரும் குனிந்தவுடன் மழைக்கு பின்னாடி புலி விழுந்தது. எல்லாரும் பயந்து மலையில் இருந்து கீழே இறங்கினார்கள். அப்போது திடீரென்று மழை சரிவு ஏற்பட்டது. மலை சரிவிலிருந்து எல்லாரும் தப்பித்தார்கள். வேலன் கால் தடுக்கி கீழே விழுந்தான். அப்போது ஒரு புதையல் கிடைத்தது. புதையலை என்ன செய்யலாம் என்று எல்லாரும் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். வேலன் புதையலை எடுத்துக்கொண்டு காவல் அதிகாரியிடம் வந்தான். புதையலை கொடுத்தான்.
ஐயா, மலையிலிருந்து நான் இறங்கி வந்தேன். அப்பொழுது இந்த புதையல் கால் தட்டியது எடுத்துப் பார்த்தேன். இதை உங்களிடம்தான் ஒப்படைக்க வேண்டும் என்று எடுத்து வந்தேன்.
வேலனை பாராட்டி ஒரு குறிப்பிட்ட தொகையை காவல் அதிகாரி அவனிடம் கொடுத்தார். அங்கிருந்து வேலன் வந்தான். ராமசாமி வீட்டுக்குப் போய் வேலன் பணத்தை கொடுத்தான். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் டிக் பண்ணுங்கள். Namma veetu Samayal.